Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
திண்டுக்கல்லில் திடீர் விருந்து. இலைக்கு அடியில் 2 லட்சம். கேரளர்களை நெகிழ வைத்த தமிழர்கள். முஜிபுர் ரகுமானுக்கு குவியும் வாழ்த்துக்கள். கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவினால் சொந்தங்களையும் உடைமைகளையும் இழந்து வாழும் மக்களுக்கு உதவி செய்வதற்காக திண்டுக்கல்லில் மொய் விருந்து நடத்த திட்டமிடப்பட்டது. அதன்படி கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி மொய் விருந்து திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு பகுதியில் உள்ள திண்டுக்கல் முஜிப் பிரியாணி கடையில் நடந்தது. இதில் தோசை, இனிப்பு வகைகள், சிக்கன் 65, பரோட்டா, சிக்கன் பிரியாணி மற்றும் நெய் சாதம் என 10 வகையான உணவுகள் பரிமாறப்பட்டன. இரவு 8 முதல் 11 மணி வரை விருந்து நடந்தது. முதல் கட்ட விருந்தில் 700 பேர் சாப்பிட்டனர். இரண்டாம் கட்ட விருந்தில் 300 பேர் வரை சாப்பிட்டனர். இங்கு சாப்பிட வருபவர்கள் சாப்பிட்டு முடித்த பின் இலைக்கு அடியில் தங்களால் முடிந்த உதவித்தொகையை வைத்துச் செல்லலாம் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி உணவை உண்ட பின் நிவாரண உதவித்தொகையை இலைக்கு அடியில் 50 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை மொய் வைத்தனர். அத்துடன் கடை முன்பு வைக்கப்பட்டிருந்த உண்டியலிலும் மொய் விருந்தில் கலந்து கொண்டவர்கள் பணம் செலுத்தினர். இதனிடையே பந்தி முடிந்து இலையை கடையின் உரிமையாளர் முஜிபுர் ரகுமானே எடுத்தார். அப்போது ஒவ்வொரு இலையிலும் மக்கள் வயநாட்டிற்கு உதவி செய்ய பணம் வைத்திருந்ததை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து 3 மணி நேரம் நடந்த மொய் விருந்தில் வசூலான பணம் எண்ணப்பட்டது. அதில் மொத்தம் 2,16,000 ரூபாய் பணம் இருந்ததை பார்த்து நெகிழ்ச்சி அடைந்த ஏற்பாட்டாளர்கள் முழு பணத்தையும் வயநாடு நிவாரணத்திற்காக அனுப்ப இருப்பதாக தகவல் தெரிவித்தனர். இந்த மொய் விருந்தில் திண்டுக்கலை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது உதவும் மனப்பான்மையை வெளிப்படுத்தினர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முஜிப் பிரியாணி கடையின் உரிமையாளர் முஜிபுர் ரகுமான், நான் உதவினால் மட்டும் போதாது, என்னை சுற்றியிருப்பவர்களையும் உதவ செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கில்தான் மொய் விருந்தை நடத்தினேன். என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் மொய் விருந்து குறித்து அறிவிப்பை வெளியிட்டேன். 3 மணி நேரம் நடந்த விருந்தில் 1000 பேர் வரை சாப்பிட்டனர். அவர்கள் அளித்த தொகை மட்டும் 2 லட்சம் ரூபாயை தாண்டியுள்ளது. இத்தகவலை அறிந்து தொடர்ந்து பலரும் உதவித்தொகை கொடுக்கின்றனர். மொத்த தொகையை அடுத்த வாரம் கேரள அரசிடம் வழங்க உள்ளேன் என்று முஜிப் பிரியாணி கடையின் உரிமையாளர் முஜிபுர் ரகுமான் விரிவாகவும் நெகிழ்ச்சியாகவும் பேசினார்.
இயற்கையின் சீற்றம் அது, அதுல யாருமே தப்ப முடியாது. அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம எல்லாம் வசூல் பண்ணி கொடுக்கறது ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சுய விருந்து அப்படின்னு சொல்லி இந்த மொய் விருந்தை வந்து ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. அது நாளடைவுல வந்து மறக்கடிக்கப்பட்டுச்சு. அந்த சுய விருந்துங்கிறது வந்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இலைக்கடியில வச்சுட்டு போயிடுவாங்க, வயிறார சாப்பாடு போடுவாங்க.
எல்லாருமே வந்து அவங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா யார் எவ்வளவு வைக்கிறாங்கன்னு தெரியாது, ஆனா அந்த பணங்கிறது வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு உதவியா இருக்கும். அந்த நோக்கத்துல தான் இதை நாங்க செய்ய ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஏற்பாடு பண்ண நோக்கம் என்னன்னா, வயநாட்டுல சமீபத்துல ஏற்பட்ட ஒரு பேரழிவுல ஏகப்பட்ட மக்கள் இழந்துட்டாங்க. அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஆறுதல்ங்கிறது சொல்ல முடியாட்டாலும் ஏதோ ஒரு வகையில நம்ம உதவியா இருக்கலாம். அந்த உதவியை தான் இப்ப நாங்க திண்டுக்கல்ல முஜீப் பிரியாணி மற்றும் ஹோட்டல் சங்கம் ரோட்டரி எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு முன்னெடுப்பு செஞ்சோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மக்களுடைய மத்தியில பெரிய ஆதரவு இது. வரும் காலங்கள்ல நம்ம வசூலுங்கிறத தவிர்த்துட்டு கூட இந்த மாதிரி ஒரு சுய விருந்து ஏற்படுத்தணும் அப்படின்னம்னா ரொம்ப சக்சஸா இருக்கும். இப்ப நான் என்னால முடிஞ்சது 50,000 1 லட்சமோ நான் கொண்டு போய் சிஎம் ஃபண்டுக்கு கொடுத்துருக்கலாம், அதுவும் நல்ல விஷயம் தான். ஆனா என்னுடைய ஊர் மக்கள், இப்ப திண்டுக்கல்ல நான் இருக்கேன்னா என்னுடைய ஊர் மக்கள், எனக்கு சுத்தி இருக்கவங்க, எனக்கு சொந்தம், எல்லாத்துடைய பங்கு இதுல இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த மொய் விருந்துங்கிற கான்செப்டை எடுத்தோம். அது இறைவனுடைய உதவி கொண்டு ரொம்பவே சக்சஸா இன்னைக்கு மக்கள் வந்து திரளா வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆதரவா இருந்த ஊடகவியலுக்கும் செய்தியாளர்களுக்கும் மற்றும் இந்த ஊர் மக்களுக்கும் இந்த தருணத்துல ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு அதாவது உணர்ச்சி பூர்வமா இருக்கு. ஏன்னா ஒரு செயலை வந்து நம்ம இந்த அளவுக்கு எடுத்து அது புதுமையை எடுத்து மக்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் இதை சேர்க்கணுங்கிற ஒரே நோக்கம் தான். அதுக்கு இவ்வளவு மக்கள் ஆதரவு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அனைவருக்கும் நன்றி.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.